ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஓம் ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 11 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த வார கிரகங்கள், அதாவது செவ்வாய் குரு 12இல் இருக்கிறார், ராகு 10ஆம் இடத்தில், 9ஆம் இடத்தில் சனி பகவான். இதை தாண்டி குரு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்குறார். ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா, நல்லா இருக்குமானா நிச்சயமாக நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சம்பாதிப்பது, பணம் எப்படி அதிகமாக சம்பாதிக்கிறது, குடும்பத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, குடும்பத்தை எப்படி நிம்மதியாக ஓட்டுறது, அப்படி அதை பற்றியே சிந்தனை இருக்கும். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். உங்களை பொறுத்தவரையும் அஞ்சிக்குடைய சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கார். இருந்த போதிலும் சனி பார்வையில் இருக்கிறதால பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 4ஆம் இடத்தில் கேது இருந்து குரு பார்வை இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும்.
பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி மிக சிறப்பாக அமையும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள். சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. 4ஆம் இடம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது. அப்போது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தேக ஆரோக்கியத்தில் குறையில்லை, நிம்மதியான ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், குறை ஒன்றும் இல்லை. சனி பகவான் 9ல் இருக்கார். பாக்கியமான ஒரு சூழல் இருந்தாலும் வக்ரம் பெறுவதால் பாக்கியத்தில் தடை ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். கருத்து வேதம் ஏற்படலாம். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். மற்றபடி 10ஆம் இடத்துல குரு ராகு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணும். குரு வீட்டில் ராகு இருக்கார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், இல்லை பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ பாம்பு ராகு இருக்கார். உங்களை பொறுத்தவரை இந்த மிதுன ராசியில் அந்த ராகு அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை. தொழில் பிரம்மாண்டமாக இருக்கும், உத்தியோகமும் சிறப்பாக அமையும். அதாவது தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க, நீங்கள் கடைக்கண்ணி வச்சுருக்கீங்க, என்னப்பா தொழில் ஏனோ தானோன்னு பண்ணுறீங்க, நான் வேணால் காசு தரேன், தொழில் நல்லா இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுப்பா அப்படின்னு வர்ற கஸ்டமரே வர நண்பர்களே வந்து உங்களுக்கு ஊக்குவிப்பாங்க. சரி, அவங்கக்கிட்ட வாங்கி நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்போது உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா ட்ரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன் வேணுமா ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் வேணுமா இன்க்ரிமெண்ட், இப்படி எது உங்களுக்கு வராமல் இருக்கிறதோ அது தக்க தருணத்தில் வரக்கூடிய ஒரு நிலை. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். அதாவது நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகப்படி நீங்கள் இப்போ வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் தாராளமாக செல்லலாம் வெளிநாடு. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு நல்ல நிலையில் இருக்கிறதால பாட்டனார் வழியில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். அவர் ஏதோ உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அயல்நாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். அயல்நாட்டு தொடர்புகள் கணிசமான ஒரு திருப்தியை தரும், வருவாயை பெற்றுத்தரும்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரம் சகோதரிகள் இருந்தால் அவங்களால உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும், இல்லை அவங்களுடைய தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். நினைக்கிற காரியம் உடனே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் முடிஞ்சிட்டா அப்புறம் தெய்வம் ஏதுங்க? அதில் செகண்ட் அட்டம்ப்டில் கண்டிப்பாக சாதிப்பீங்க. மற்றபடி குரு மங்கள யோகம் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை செவ்வாய் பூமிகாரகன், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், ரசாயன மருத்துவத்தில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். சாதிக்க போகிறீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியாத்துறை, அச்சகத்துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு செழிப்பான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி துர்க்கையை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.